நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மாவட்ட சுகாதாரத்துறையில் வந்து மீண்டும் ஒரு புதிய வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் தஞ்சாவூருக்கான ஒரு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறதுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து senior T B tuberculosis laboratory supervisor post, அதாவது முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர், ஆய்வக நுட்புணர், காசநோய் சுகாதார பார்வையாளர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து மூன்று கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீனியர் டியூபர்குலோசிஸ் லெபார்டரி சூப்பர்வைசருக்கு வந்து கிராஜுவேட் இல்லைனா diploma in medical laboratory technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கிற மாதிரியும், உங்களுக்கு வந்து permanent two wheeler driving licence இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் certificate course in computer operation வந்து மினிமம் டூ மந்த்துக்கான கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லெபார்ட்டரி டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கோங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கோங்க, இல்லைனா மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. டிபி ஹெல்த் இன் விசிட்டருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் சயின்ஸு இல்லைனா டுவெல்த்தில் வந்து சயின்ஸ் டிகிரி முடிச்சிருக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பதினெட்டு வயசுங்க, அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலை வாய்ப்பு என்னத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு யாருக்குமே வந்து கிடை தெரியல தாங்க நம்ம சொல்லணும். வேலை வாய்ப்பு மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதுநிலை காசநோய் ஆய்வாளர் மேய்வாளர் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறுபாயும், லெபார்ட்டரி டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபாயும், டிபி ஹெல்த் விசிட்டருக்கு வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறுபாயும் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு பார்த்துட்டோம். நம்ம அதை தொடர்ந்து வேலைவாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிற அந்த தபாலில் வந்து இருபத்தஞ்சி ரூபா உள்ள தலையுடைய உங்களோட ஸ்டாம்ப் வந்து ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை பண்ணி இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களை அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட ஃபோட்டோ வந்து ரைட் சைடு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம், ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட கம்யூனிட்டி அண்டு கேஸ்ட்டு, உங்களோட எசென்டியல் குவாலிஃபிகேஷன், உங்களோட கிராஜுவேட் இல்லைன்னா டிப்ளமோ மெடிக்கல் முடிச்சுன்னா diploma, permanent two wheeler driving லைசன்ஸ்னால் driving licence, certificate course in computer operation முடிச்சிருக்கோங்க. அது இல்லாமல் என்டிபி முடிச்சிருக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ், அதர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் டீட்டெயில் எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ண பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர் மருத்துவ பணியாளர் காசநோய், மாவட்ட காசநோய் மையம், ராசா மிராசுதார் மருத்துவமனை வளாகம், தஞ்சாவூர் அறுநூற்றி பதிமூணு ஜீரோ ஜீரோ ஒன்று.
இந்த வேலை வாய்ப்பு இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாடி. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணது எல்லாம் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.